நீங்கள் எதை பயந்து விலகிச் சென்றாலும் அது உங்களை மீண்டும் மீண்டும் வேட்டையாடும். நல்ல எண்ணங்கள் நிறைந்த மனம் பூக்கள் நிறைந்த இடத்தைப் போல அழகு. கஷ்டங்களை எதிர்கொள்ளும் தைரியமும் கஷ்டங்களை தாங்கும் தைரியமும் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்று அர்த்தம். உண்மையை சொல்பவர்களை தவிர்க்கிறோம், பொய் சொல்பவர்களை எளிதாக நம்புகிறோம். உண்மையை தெரிந்து கொள்வதற்குள் நேர்மையானவர்களை அழிப்போம். இதுதான் வாழ்க்கை. உறவு நன்றாக இருக்கும்போது அவர்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்வார்கள். உறவு மோசமாக இருக்கும்போது அவர்கள் உங்களை பற்றி எல்லோரிடமும் சொல்கிறார்கள். இதுதான் உலகின் போக்கு. எளிதில் கிடைக்கும் எதுவும் குறைந்த மதிப்புடையது. கஷ்டப்பட்டு சம்பாதித்தது அதிக மதிப்புடையது. அது உறவோ பணமோ அன்போ நட்போ எதுவாக இருந்தாலும். உன்னுடையது அல்லாத நாளில் அமைதியாக இரு. ஒவ்வொரு நாளும் பணிவாக இருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வாழும் வரை உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். நாம் எவ்வளவுதான் ஒருவரை பற்றி தவறாக பேச முயற்சித்தாலும் அவரை குறைத்து மதிப்பிட முயன்றாலும் அவர்களின் ஆளுமை அவர்களை எப்பொழுதும் உயர்த்தி கொண்டே இருக்கும். யார் சொல்வதையும் கேளுங்கள், ஆனால் உங்கள் உள் ஆன்மா என்ன சொல்கிறதோ அதை மட்டும் செய்யுங்கள். மனசாட்சியை விட சிறந்த ஆசிரியர் இல்லை. மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் அனைவரும் கஷ்டங்கள் இல்லாமல் இருப்பதில்லை. அவர்கள் அனைவரும் சிரமங்களை சமாளித்து மகிழ்ச்சியாக இருக்கும் அளவுக்கு வலிமையானவர்களாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். வயதாகும் போது கடினமாக உழைக்க வெட்கப்பட்டால் வயதாகும் போது எல்லோர் முன்னிலையிலும் வாழ வெட்கப்படுவீர்கள். விழாமல் முன்னேறுவதில் மகத்துவம் இல்லை. ஒவ்வொரு முறை கீழே விழும்போது எழுந்து நின்று முன்னேறுவதில்தான் மகத்துவம் இருக்கிறது. யாராவது உங்களை எவ்வளவு கிண்டல் செய்தாலும் அவசரப்படாதீர்கள். கேலி செய்பவரை வாழ்த்தும் திறன் ஒவ்வொரு காலத்திற்கு மட்டுமே. வலுவாக இருங்கள், உலகம் உங்கள் பெயரை அறியும். உங்களை சுற்றியுள்ள பெரும்பாலான மக்கள் தேவை இருக்கும் வரை உங்களை மதிக்கிறார்கள். உங்களிடம் இல்லாத பணிவும் அன்பும் இருப்பதாக காட்டிக்கொள்கிறார்கள். அவர்கள் உங்களிடம் தேவைப்பட்டவுடன் அவர்களின் உண்மையான வடிவம் வெளிவரும். நீங்கள் பயந்து அழும்போது இந்த உலகம் உங்கள் கண்ணீரை திருடி மகிழ்கிறது. தைரியமாக ஒரு அடி எடுத்து வைத்து பாருங்கள். பயத்தால் அந்த நீரால் உங்கள் கால்களை கழுவுகிறீர்கள். வாழ்க்கையில் அமைதியாக இருப்பதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, நமது பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இரண்டு, மற்றவர்களின் பிரச்சனைகளில் நாம் தலையிடக்கூடாது. பயந்து உட்கார்ந்து பயனில்லை. சரியோ தவறோ முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும். நீங்கள் தோற்றால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை இது கற்றுக் கொடுக்கிறது.
ஒரு மனிதனின் வாய் இரண்டு இடங்களில் கட்டுப்படுத்த வேண்டும். ஒன்று சாப்பிடும்போது, இரண்டு பேசும்போது. முதலாவது ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, இரண்டாவது உறவை பாதுகாக்கிறது. மனிதன் அழகாக இருந்தால் மட்டும் போதாது, மனமும் அழகாக இருக்க வேண்டும். நன்றாக படித்திருந்தால் மட்டும் போதாது, நல்ல பண்பாட்டையும் கொண்டிருக்க வேண்டும். படித்த ஒவ்வொருவரும் பண்பட்டவர்கள் அல்ல, படிக்காத ஒவ்வொருவரும் பண்பட்டவர்கள் அல்ல. ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி அனைவரையும் மதிக்கக்கூடியவர்கள் நல்ல பண்பட்ட மனிதர்கள். தன் வாழ்க்கைக்கு எந்த பொறுப்பும் இல்லாதவனுக்கு தன் எதிர்காலத்திற்கு உரிமையில்லை. உங்களை காப்பாற்ற வாழ்க்கை உங்களை மோதல்களில் தள்ளுகிறது. நீங்கள் விடாமுயற்சியுடன் இருந்தால் நீங்கள் ஒரு ரத்தினம் போல் பிரகாசிப்பீர்கள். நான் தோல்வியடைந்தால் நான் கல்லாக இருப்பேன். யாரையாவது பழிவாங்க நினைத்தால் திட்டுவதும் இல்லை, அடிப்பதும் இல்லை. வெறுக்க தேவையில்லை, அவமதிக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் முன் நினைத்ததை சாதித்து புன்னகையுடன் வாழுங்கள். மன வலிமை உள்ளவர்கள் எந்த ஒரு கஷ்டத்தையும் மறுநாள் வரை மறக்க முடியும். உங்கள் நிலையை உயர்த்த மற்றவர்களின் நிலையை குறைக்காதீர்கள். இது காலாச்சாரமற்ற மற்றும் நாகரிகமற்ற மக்களின் வேலை. கீழே விழுவது தோல்வியல்ல, விழுந்த இடத்திலேயே இருப்பதே உண்மையான தோல்வி. பெரிய ஆளாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த உலகத்திற்கு நல்லவராக தெரியவில்லை. ஏனெனில் இந்த உலகம் தூங்குபவர்களை மூழ்கடிக்கிறது. அதனால் தான் வாயில்லா ஆட்டை பலியிடுகிறார்கள், ஆனால் சிங்கத்தை பலி கொடுப்பதில்லை. நினைவில் கொள்க. வாழ்க்கையில் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதீர்கள். நம் தலையில் இருப்பது வேலை செய்கிறது. ஒருவருடைய வாழ்க்கையை பற்றி சிறு பேச்சுக்களை உருவாக்காதீர்கள். முதலில் உங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் நன்றாக வருவீர்கள். ஒருவரை ஒருவர் அனுபவிக்கும் அனுபவமே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை பயணத்தில் முன்னேற முடியாது. கண்களில் கண்ணீர், வயிற்றில் பசி, இவை இரண்டும் மனிதனின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளவை. நமது வார்த்தைகள் மற்றவர்களை எந்த அளவுக்கு காயப்படுத்துகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மற்றவர்களை ஒருபோதும் புண்படுத்தாதீர்கள். யாருடைய எண்ணங்கள் அவர்களுடையது, யாருடைய நிலை அவர்களுடையது. விரும்புபவர்கள் உங்களுடன் இருப்பார்கள், போகிறவர்கள் போவார்கள். அவர்களை நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை தொலைக்காதே. ஒரு நாள் கடினமாக உழைக்க முடியாவிட்டால் அன்றிலிருந்து ஏமாற்ற பழகிவிடுவீர்கள். ஒரு கோழை இரவை கண்டு பயப்படுகிறான். தனிமை என்பது இருளை பற்றிய பயம். ஒரு நல்ல மனிதன் மக்களுக்கு பயப்படுகிறான். மனதின் பயமே உலகம். அந்நியர்களின் அடிகளை நாம் மறக்கலாம், ஆனால் நம் அன்புக்குரியவர்களின் அடிமைகளை நாம் உயிருடன் இருக்கும் வரை மறக்க முடியாது. ஏமாற்றுபவர்களிடம் மனிதாபிமானத்தையும், துரோகிகளிடம் தெய்வீகத்தையும், சதிகாரர்களிடம் கருணையும், வஞ்சிகர்களிடம் ஆளுமையும் எதிர்பார்க்கும் அளவுக்கு முட்டாள்தனம் எதுவும் இல்லை.
தூரத்திலிருந்து ஆச்சரியமாக தோன்றும் அனைத்தும் அவ்வளவு நெருக்கமாக இருக்காது. வாழ்க்கை அப்படித்தான். மற்றவர்களுக்கு அது அழகாகவும் அழகாகவும் தோன்றலாம். ஆனால் அதை எதிர்கொள்பவருக்கு உண்மையில் என்ன நடக்கிறது என்பது தெரியும். நம்மை நேசிப்பவர்கள் நம் வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் வலியை புரிந்து கொள்கிறார்கள். நம்மை பிடிக்காதவர்கள் ஒவ்வொரு வார்த்தையிலும் தவறு காண்கிறார்கள். துரதிர்ஷ்டத்தால் வருத்தப்பட வேண்டாம். அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். உங்கள் கடின உழைப்பை நம்பி முன்னேறுங்கள். அனைத்தும் உங்களை பின்தொடரும். கேட்கும் பொறுமை இல்லாதவன் என்றென்றும் அறியாமையில் இருப்பான். பேச துணியாதவன் எப்பொழுதும் கோழையாகவே இருப்பான். வாழ்க்கை உங்களுக்கு வெற்றியை தராது, வாய்ப்புகளை மட்டுமே தருகிறது. வாய்ப்புகளை வெற்றியாக மாற்றும் சக்தி உங்கள் கையில் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கலிகாலத்தில் உண்மையை பேசுபவன் கெட்டவன், பொய் பேசுபவன் நல்லவன். கருணையும் உதவியும் செய்பவன் துறவி, ஏமாற்றுபவன் மக்கள் மத்தியில் உண்மையானவன். ஆனால் நேர்மையானவன் எப்பொழுதும் தனிமையில் இருப்பான். இருப்பதை மதிக்கவும் உங்களிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்கள் விரும்புவதை செய்ய உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். விமர்சனத்தால் மனம் தளர்ந்து விடாதீர்கள். பாராட்டுகளால் மூழ்கி விடாதீர்கள். பாராட்டுகளும் விமர்சனங்களும் நிரந்தரமானவை அல்ல. உங்கள் ஆளுமை நித்தியமானது. ஒரு மனிதனின் கைகள் முழுவதுமாக வேலை செய்யும் போது ஏற்படும் மகிழ்ச்சி அவன் உணவில் இருக்கும்போது கிடைக்கும் மகிழ்ச்சியை விட அதிகம். வார்த்தை வரம்பை மீறினால் அது தவறு. செலவு வரம்பை மீறினால் கடன். இவை இரண்டும் மன அமைதியை கெடுக்கும். காயப்படும்போது கண்ணீரை விடாமல் அந்த கண்ணீரின் காரணத்தை விட்டுவிடுவது நல்லது. நம்மில் நற்குணம் இருந்தால் யார் எவ்வளவு குற்றம் சாட்டினாலும் நமது மதிப்பு குறையாது. சொந்தமில்லாதவற்றின் மீது பேராசையும் சொந்தமானதை புறக்கணிப்பதும் இரண்டும் ஆபத்துக்கள். நண்பர்கள் என்றென்றும் ஒன்றாக இருக்க முடியாது என்பதற்காக பிரிந்து செல்வது போல் இல்லை. ஏனென்றால் எத்தனை வருடங்கள் கடந்தாலும் நட்பின் நினைவுகள் இனிமையான உணர்வுகளுடன் நெருங்கி பழகும் வாய்ப்புகளை அடிக்கடி வழங்குகிறது.